இந்த பிரபஞ்ச சக்தியோடு நம்ம என்ன பண்ணிட்டே இருக்கணும்? தொடர்பு கொண்டுகிட்டே இருக்கணும். நன்றி உணர்வு. இந்த நாற்காலியில நான் உட்கார்றேன்னா எனக்கு பின்னாடி எத்தனை பேர் இருக்காங்க? இவங்களுடைய கருணையினால தான் நான் உட்கார்ந்துருக்கேன். கரெக்டா இல்லையா? எங்க தாத்தா, என்னுடைய ஆசிரியர்கள், என்னை வழிகாமிச்ச என்னுடைய குருமார்கள், எனக்கு உதவி செய்த என்னோட நண்பர்கள், என்னுடைய யோக மாணவர்கள், எவ்வளோ பேர் இருக்காங்க எனக்கு பின்னாடி. அப்ப நான் இந்த புத்தாண்டை எப்படி ஆரம்பிச்சிருப்பேன்னு நினைக்கிறீங்க? காலையில உட்காந்து இப்ப நான் இந்த நிலைமைக்கு இருக்கிறேன்னா அதுக்கு யாரெல்லாம் காரணம், அவங்கள எல்லாரையும் நினைச்சு பார்த்து இவங்க எல்லாருக்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன், இவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு மனசால நன்றி நினைக்கணும். நல்லா புரிஞ்சுக்குங்க. நீங்க ஒரு ஓனரா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. நான் இதை பல பிசினஸ் ஓனருக்கு சொல்லிக் கொடுப்பேன். உங்க ஓனரா இருக்கீங்க, உங்ககிட்ட வேலை செஞ்சுட்டு ஒருத்தவங்க வெளியே போறாங்க. நீங்க என்ன நினைக்கக்கூடாது? இவன் வெளியே போய் கெட்டு போகணும்னு நினைக்கக்கூடாது. என்ன நினைக்கணும்? இவன் வெளியில போனாலும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். கரெக்டா இல்லையா? அப்படி நீ நினைச்சு ஒருத்தவங்களை வேலையை விட்டு நீ அனுப்புறான்னா உனக்கு அடுத்த கிடைக்கிற வேலையை ஆள் எப்படி தெரியுமா கிடைப்பாங்க? இவனை விட நல்லவனா கிடைப்பாங்க. அதே மாதிரி நீங்க ஒரு ஓனர்கிட்ட வேலை செய்றீங்க, வேலையை விட்டு போக போறீங்க, ஏதோ ஒரு சூழ்நிலை வேலையை விட்டு போக போறீங்க. எப்படி போனோம்? நான் இல்லைன்னா இந்த கம்பெனி என்ன ஆயிடும்? அப்படியே கவுந்து போயிடும், என்னாலதான் அந்த கம்பெனி நடக்குது அப்படின்னு நினைக்க கூடாது. என்ன நினைக்கணும்? நான் போனாலும் இந்த வேலை நடக்கணும், இந்த கம்பெனி நல்லா நடக்கணும் அப்படின்னு நீங்க நன்றியோட என்ன பண்ணணும்? அந்த கம்பெனியை விட்டு வெளியில வரணும். அப்படி வந்தீங்கன்னா இந்த வேலையை விட உங்களுக்கு எப்படிப்பட்ட வேலை கிடைக்கும்? நல்ல ஒரு வேலை கிடைக்கும். நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? நன்றி எங்க இருக்குதோ அங்க வளர்ச்சி இருந்துகிட்டே இருக்கும். கடவுள் உங்களை உயர்த்திக்கிட்டே இருப்பான். ஏன்னா நன்றி வந்துடுச்சுனாலே யாரோட கனெக்ஷன் கிடைச்சிடும் உங்களுக்கு? பிரபஞ்சத்தினுடைய காஸ்மிக் கனெக்ஷன் கிடைச்சிடும் உங்களுக்கு. உங்களை தூக்கி விட்டுக்கிட்டே இருக்கும், அடுத்தடுத்த லெவலுக்கு உங்களை உயர்த்திக்கிட்டே இருக்கும். நன்றி மறந்துட்டீங்கன்னா உங்களை அப்படியே பூமியில போட்டு அழுத்தி உங்க கதையை மூடிடும். இந்த பிரபஞ்சத்துக்கு ரெண்டு குணம் இருக்கு. ஒண்ணு வாழ வைக்கும், அழிச்சு பார்க்கும். ரெண்டு குணம் யாருக்கு இருக்கு? இந்த கடவுளுக்கு இருக்கு. கடவுளை பொறுத்த வரைக்கும் எல்லாமே லா அண்ட் ஆர்டர் தான். அப்ப நம்ம எல்லாரும் என்ன பண்ணணும்? நன்றி உணர்வோடு இருக்கணும்.